இங்க யார் வந்து எவர் ஒருவர் என்ன பிரார்த்தனை பண்ணியிருந்தாலும் செவ்வாய் தோஷ நிவர்த்தி ஆகும், குழந்தை பேரு அனுகிரகம் பண்ணுவார். இந்த திருமண தடைகள் இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை தோறும் இங்க சுவாமிகிட்ட விளக்கு போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாலும் இல்லை அபிஷேகம் பண்ணாலும் அவளுக்கு இந்த கல்யாணம் ஆகும். அதே மாதிரி கண்ணோய் இருக்கிறவங்க இங்க மாசம் மாசம் விசாக நட்சத்திரத்துல வந்து சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தா அவங்களுக்கு இந்த கண்ணோயானது நிவர்த்தி ஆகும். இந்த கண்ணோய்க்கு ஒரு மகத்துவம் இங்க சுவாமிக்கு. இந்த சுவாமியை செஞ்ச சிற்பி கண்ணும் கட்டவர்களும் இல்லாம செஞ்சிருக்கார். கஷேத்திரத்துல இந்த சுவாமியை செஞ்ச சிற்பியினுடைய ஜீவசமாதி இந்த க்ஷேத்திரத்துல மாத்திரம்தான் இருக்கு. இந்த ஜீவசமாதியில அவர் இன்னும் இருந்துட்டு இருக்காருங்கிறதுக்கு உதாரணம் சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல புயல் அடிச்சப்ப இந்த மரம் சாஞ்சுது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி நாலுல இந்த மரம் சாஞ்சுது. அறுத்துட்டு திருப்பி தூக்கி நிப்பாட்டி வச்சுட்டு இருக்கோம். அந்த மரம் துளுத்து வந்துட்டு இருக்கு. எல்லாரும் இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து முருகப்பெருமானை தரிசிச்சு வேண்டிய வரங்களை பெற்றுயுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா. என்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல சோழவள நாட்டில் வேண்டுவோர்க்கு வேண்டும் வரங்களை அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் வட்டம் எண்கண் அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தினுடைய மகிமைகளை தங்களிடம் இங்கே கூற உள்ளோம். இவ்வூரானது எண்கண் பழமையான க்ஷேத்திரம், பழமையான பெயர், இங்க நாட்டு எண்கண் அப்படின்னு பேரு சுவாமி இந்த ஊரினுடைய பேரு. இந்த சுவாமி ஆறு முகம் பன்னெண்டு கைகள், ஒரே சிலையிலேயே சுவாமி மயில் பிரபே இது மூணும் செய்யப்பட்டிருக்கு. நீங்க பார்த்துட்டு இருக்கிற சுவாமி உற்சவர் மூர்த்தி, மூலாலய மூர்த்தி இதே போலவே இருப்பார் சுவாமி. இந்த சுவாமியை செஞ்ச சிற்பி கண்ணும் கட்டவர்களும் இல்லாம செஞ்சிருக்கார். புறவச்சேரியில முத்தரசு சோழன் ஒரு மகாராஜா ஆண்டுன்னு இருந்திருக்காரு. அவருக்கு எண்ணம் ஆறு முகத்தோட பன்னெண்டு கைகளோட மயில் மேல் அமர்ந்த கோலத்துல ஒரு முருகன் சிலை செய்யணும்னு ஒரு சிற்பியை கூப்பிட்டு இந்த மாதிரி ரூபத்துல சிலையை வடிவமைக்க சொல்றாரு. ஒரு மனிதனுடைய உடம்பு எப்படி இருக்கணுமோ அதே போலவே செய்கிறார் அந்த சிற்பி. அந்த புறவச்சேரி முருகனை போய் தரிசனம் பண்ணிடலாம், நரம்பு எலும்பு எல்லாமே தெரியும். எல்லா விரலுக்கும் மோதிரம் போடலாம், எல்லா காதுகளுக்கும் தோடு போடலாம். அந்த மாதிரி அமைப்புல இருப்பார் சுவாமி. அதை பார்த்த முத்தரசு சோழன் இதே மாதிரி நீ வேற எந்த நாட்டிலையும் செய்யப்படாது அப்படின்னு அவருடைய ரெண்டு கட்டவரலை தானமா வாங்கிடுறாரு. கட்டவரலே இல்லாம அந்த சிற்பி நம்ம தான் அந்த சிலையை செஞ்சோமா அப்படிங்கிற எண்ணத்துல மீண்டும் எட்டுக்குடியில போய் செய்யறாரு. எட்டுக்குடியில செஞ்சோடனே அந்த காலத்துல ஒற்றன் இருப்பான் இல்லையா, ராஜாவுக்கு மரமைய மறைமுக தூதுவன் பார்த்துட்டு சொல்லிடுறான், நான் சொல்லி மீறி செஞ்சுட்டு அதனால உன்னுடைய ரெண்டு கண்ணி எனக்கு தானமா கொடுத்துருங்கிறாரு ராஜா. அதனால அந்த சிற்பி ரெண்டு கண்ணியும் தானமா கொடுத்துடுறாரு. கண்ணும் கட்டவரும் இல்லாமலே இருக்கிறப்ப அசரீர் வாக்கு கேட்குறது. அசரீர்னா வானத்துல இருந்து வார்த்தைகள்ல வர்றது பேரு அசரீர்னு பேரு. அந்த அசரீர்ல அஷ்டநேத்திரபுரத்துல போய் நீ முருகன் சிலை செஞ்சா உனக்கு கண்ணும் கட்டவர்களும் கிடைக்கும் அப்படின்னு அசரீர்.
இந்த ஊருக்கு ஆதி காலத்துல அஷ்டநேத்திரபுரம்னு பேர். ஏன்னு கேட்டீங்கன்னா பிரம்மாவுக்கு ஓம்ங்கிற பிரணவத்துக்கு பொருள் தெரியாம இருந்த காரணத்தினால முருகப்பெருமான் பிரம்மா சிறையில் வச்சுறாரு இல்லையா, அப்ப மீண்டும் தனக்கு படைக்கும் தொழில் வேணும், ஓம்ங்கிற பிரணவத்துக்கு பொருள் தெரியணும்னு பிரம்மா சிவபெருமான ரொம்ப மனமுருகி பிரார்த்தனை பண்றாரு. அப்ப சிவபெருமான் அசரீரனால முதல்ல பிரம்மாவுக்கு சொல்றாரு, பூலோகத்துல சமீவனம்ங்கிற இடம் ஒண்ணு இருக்கு, அங்க போய் நீ என்ன ஆராதி அப்படின்னு உத்தரவிடுறார். பிரம்மா இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காரு. பூஜை பண்ணிட்டு இருக்கிற காலகட்டத்துல எட்டு புஷ்பங்கள் குறைஞ்சு போயிடுறது. பூஜையை பாதியிலே விட்டுட்டு போகக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால தன்னுடைய நான்கு முகத்தில் உள்ள எட்டு கண்ணி எடுத்து வச்சு பூஜை பண்றார் பிரம்மா. அதுக்கப்புறமா சிவபெருமான மனம் மகிழ்ந்து முருகனை கூப்பிட்டு ஓம்ங்கிற பிரணவத்துக்கு பொருளோபதேசம் பண்ண சொல்லி மீண்டும் படைக்கும் தொழிலை கொடுக்குறாரு. நம்மளுடைய இந்து இந்த மதத்துல சுவாமி சிவபெருமானே நம்மளுக்கு சொன்னது எப்படின்னா, தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் அப்படிங்கிறதான். எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம வந்து பணிந்து இறைவனை பிரார்த்தனை பண்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்மள்ட்ட இறைவன் பக்கத்துல இருந்து அனுகிரகம் பண்ணுவார். அதை இந்த ஊர்ல சிவபெருமானே நிரூபணம் பண்ணார். சுவாமி உபதேசம் பண்ணலாம், இருந்தாலும் பண்ணல. எப்ப தனக்கு குருநாதரா தம் பையன் முருகப்பெருமான் உட்கார்ந்துட்டாரோ அவர்தான் உனக்கும் உபதேசம் பண்ணணும்னு முருகனை அழைத்து உபதேசம் பண்ண சொல்லி மீண்டும் படைக்கும் தொழில இந்த ஊர்ல வாங்கி கொடுக்குறாரு. அதனால இந்த ஊருக்கு அஷ்டநேத்திரபுரம்னு பேர். இந்த சிற்பிக்கு இந்த ஊருக்கு வரத்துக்கு வழி தெரியல, கண்ணு இல்லாத காரணத்தினால எங்கெங்கேயோ போயின்னு இருக்காரு. அப்ப முருகனே அஞ்சு வயசு பெண் குழந்தையா போய் இந்த ஊரு கூட்டின்னு வந்து இந்த சிலா விக்கிரகம் அடிச்சு பூர்த்தி ஆகிற வரைக்கும் வேணுங்கிற உதவியை செஞ்சுட்டு இருக்காரு. கண்ணு திறக்க போற தருணத்துல எனக்கே கண்ணு இல்லை முருகா, நான் எப்படி ஒண்ணு கண் திறப்பேங்கிறது தெரியல அப்படின்னு எண்ணத்தை கண்ணா வச்சு கண்ணு திறந்து முடிச்ச உடனே ஒளி வந்து சுவாமியினுடைய கட்டவரில் பட்டு அதுல இருந்து ரத்தம் பீரிட்டு அவர் கண்ணும் கட்டவர்களும் கிடைச்சதா ஐதீகம். என்னை கண் கொடுத்த முருகா எண்கண் முருகன் சொன்னதுனாலதான் இந்த ஊருக்கு என் கண்ணு பேரு. இது அருணகிரிநாதனால திருப்புகழ் பாடல் பெற்ற கஷேத்திரம். திருப்புகழ்ல இங்க சுவாமி அஞ்சு வயசு குழந்தையா இருக்காருன்னு குறிப்பிடுறார் அருணகிரிநாதர். அதே மாதிரி சிவபெருமானுடைய அன்புக்காக தான் இந்த க்ஷேத்திரத்துக்கு வராருங்கிறத குறிப்பிடுறார். இங்க சுவாமி சத்ருசம்ஹார மூர்த்தியா இருக்காருங்கிறத குறிப்பிடுறார். ரொம்ப விசேஷமான திருப்புகழ். இதுல அஞ்சு வயசு குழந்தை எப்படி சொல்றாருன்னா, தண்டஜம் சிலம்பலம்ப வெண்டஜம் சலஞ்சலென்று சஞ்சிதம் சதங்கை கொஞ்சம் மயிலேறி. இந்த சுவாமி பொதுவா அஞ்சு வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைகள் காலில் தானே தண்டை கொலுசு இருக்கும். அந்த மாதிரி தண்டை கொலுசு சுவாமி காலில் இருக்கு. அந்த தண்டை கொலுசு சுவாமிகிட்ட கெஞ்சிருதான், எப்ப சுவாமி மயில்ல ஏறுவே அப்படின்னு. சுவாமி மயில்ல ஏறினோடனே மயில் ஆடுறதான், திந்தி மிந்தி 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 தந்தனன் தனந்தன் என்று சென்று செய்து உகந்து வந்து கிருபையோடே. இதை பார்த்தோடனே நம்மளுக்கு சிந்த கலங்கி போறதான், என்ன கேட்கணும்னு தெரியலையா சுவாமி. அதனால அடுத்தது சொல்றாரா, சிந்தயம் குளம்பு குந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செம்பதம் பணிந்து நின்று மொழிவாய. யார் என்ன இங்க சரணாகதி அடைஞ்சாலும் அவளுக்கு அனுகிரகம் பண்ணுவேங்கிறார். அதே மாதிரி கடைசியில சுவாமியை சொல்றார், இந்திரன் பதம் பிறண்டர் தம்பஜம் கடிந்த பின்பு என்கணங்கு அமர்ந்திருந்த பெருமாளேன்னு தேவேந்திரனுக்கு இந்திர பதவியும் பிரம்மாவுக்கு படைக்கும் தொழிலையும் கொடுத்ததுக்கு அப்புறம் தாம் எடுத்த காரியம் முடிஞ்சு இந்த க்ஷேத்திரத்துல உட்கார்ந்து அந்த கோயில் திருப்புகழ்ல குறிப்பிடுறார். இங்க சுவாமி சத்ருசம்ஹார மூர்த்தியா இருக்கார். அந்த மந்தி கொண்டிலங்கை வெந்தெழுந்து இடும்பகண்டன் அங்கமும் குலைந்தருங்கள் பொடியாக அம்ப கும்பனுங்கலங்க வெஞ்சினம் புரிந்து நின்று அம்பு கொண்டு வென்றல் கொண்டல் முருகோனேன்னு சுவாமி இங்க பிரதானமான ஆயுதம் மேல் கையில அம்பு வில்லும் தான். இந்த அம்பு வில்லு எடுக்கிறத கண்டோனே அம்பனும் கும்பனும் கலங்கனா அப்படின்னு திருப்புகழ்ல குறிப்பிட்டிருப்பார். சுவாமி விசேஷமான மூர்த்தி. பொதுவா எல்லா கஷேத்திரங்கள்லயும் முருகப்பெருமான் கிழக்க இல்ல மேற்க பார்க்க இருப்பார். இங்க முருகப்பெருமான் தெற்கு நோக்கி இருக்கார். தெற்கு நோக்கி இருந்தாலும் சுவாமி சத்ருசம்ஹார மூர்த்தியா இருக்கார், குழந்தையா இருக்கார், சுவாமி கல்யாண குலத்துல இருக்கார். இங்க யார் வந்து எவர் ஒருவர் என்ன பிரார்த்தனை பண்ணியிருந்தாலும் செவ்வாய் தோஷ நிவர்த்தி ஆகும், குழந்தை பேரு அனுகிரகம் பண்ணுவார். இந்த திருமண தடைகள் இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை தோறும் இங்க சுவாமிகிட்ட விளக்கு போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாலும் இல்ல அபிஷேகம் பண்ணாலும் அவளுக்கு இந்த கல்யாணம் ஆகும். அதே மாதிரி கண்ணோய் இருக்கிறவங்க இங்க மாசம் மாசம் விசாக நட்சத்திரத்துல வந்து சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தா அவங்களுக்கு இந்த கண்ணோயானது நிவர்த்தி ஆகும். இந்த கண்ணோய்க்கு ஒரு மகத்துவம் இங்க சுவாமிக்கு. சிதம்பரத்துல ஒரு மகரிஷி சுவாமிக்காக பிள்ளை தமிழ் பாடியிருக்கார். சீராறு மயில்கான வேல்கான அடல் கொண்ட சேவர் பதாகை காண திருமுக தாமரைகள் ஒரு ஆறு காணன்னு இந்த பிள்ளை தமிழ்ல எல்லாமே பார்க்கணும்னு பிரார்த்தனை இருக்கும். இந்த பிள்ளை தமிழ்ல இந்த பிள்ளை தமிழையும் இந்த திருப்புகழையும் பாராயணம் பண்றவாளுக்கு எல்லா விதமான செல்வங்களையும் சுவாமி அனுகிரகம் பண்றார். சுவாமி விசேஷமான மூர்த்தி. எல்லாரும் இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து முருகப்பெருமானை தரிசிச்சு வேண்டிய வரங்களை பெற்றுயுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த சுவாமி செஞ்ச சிற்பியினுடைய ஜீவசமாதி இந்த க்ஷேத்திரத்துல மாத்திரம்தான் இருக்கு. அது வாசல்ல வன்னி மரம் அப்படிங்கிற அடியில அவருடைய ஜீவசமாதி இருக்கு. இந்த ஜீவசமாதியில அவர் இன்னும் இருந்துட்டு இருக்காருங்கிறதுக்கு உதாரணம் சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல புயல் அடிச்சப்ப இந்த மரம் சாஞ்சுது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி நாலுல இந்த மரம் சாஞ்சுது. அறுத்துட்டு திருப்பி தூக்கி நிப்பாட்டி வச்சுட்டு இருக்கோம். அந்த மரம் துளுத்து வந்துட்டு இருக்கு. அது அந்த சுவாமி அந்த மகரிஷியானவர் இன்னும் இந்த ஜீவசமாதியில இருக்காருங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அதே போல இங்க சிவபெருமான் சன்னதி, பிரகநாயகி அம்பாள் சன்னதி, அதே மாதிரி நடராஜர் சிவகாமி, பிரதான விநாயகர், பாலசுப்ரமணியர், தட்சிணாமூர்த்தி. இந்த ஊருக்கு வரத்துக்கு பாதையானது திருவாரூர்ல இருந்து தஞ்சாவூர் போற வழியில முகந்தனூருங்கிற ஊர்ல இருந்து உள்ள ஒரு கிலோமீட்டர் வரலாம். அதே மாதிரி கும்பகோணத்துல இருந்து திருவாரூர் போற வழியில காப்பனாமங்கலம் அப்படிங்கிற ஊர்ல இருந்து இறங்கி மூணு கிலோமீட்டர் உள்ள வரலாம். அதே மாதிரி இந்த கோவில் காத்தால ஏழு மணியில இருந்து பன்னெண்டு முப்பது மணி வரைக்கும், சாயந்தரம் அஞ்சு மணியிலேருந்து ராத்திரி எட்டு முப்பது மணி வரைக்கும் இந்த கோவில் திறந்திருக்கும். விசேஷ நாள் கிழமையில கார்த்திகை அன்னைக்கு கார்த்தால ஆறுல இருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் இந்த கோவில் திறந்திருக்கும். அடியனுடைய பேர் வந்து கௌதம் சிவாச்சாரி. எல்லாரும் இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து முருகப்பெருமானை தரிசிச்சு வேண்டிய வரங்களை பெற்றுமாறு அன்போடு கேட்டுக்கிறோம். நமஸ்காரம்.